ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நம நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன்னும் ஒரு காரியத்தை கூட நாம் இந்த வசனத்துல கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. நமக்கு நியமித்திருக்கிற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக ஒரு பயணம், ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பூமியில நாம் விசுவாசத்தோடு கூட, ஏனென்றால் தேவன் விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில இந்த பூமியில துவங்கி வைத்திருக்கிறார் என்றால் அந்த விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே இந்த வேத வசனத்துல ஒரு சில காரியங்களை இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் நாம் நடப்போம் என்றால் மெய்யாகவே தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க அது ஏதுவாகும். ஏனென்றால் இந்த வேதவசனத்துல முதல் காரியம் என்னவென்றால் நாம் இயேசுவை நோக்கி நாம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை நோக்குகிறவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில முதலாவதாக தேவன் விசுவாசத்தை, அவருடைய நம்பிக்கை, இந்த பூமியில அநேக மக்கள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இயேசுவை நீங்கள் நம்பும்படியாக அந்த விசுவாசத்தை துவங்குகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில அவர் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாம் அறிந்து கொள்ளும்படியாக உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை துவங்கின ஒருவர் உண்டு, முடிக்கிற ஒருவர் உண்டு. அதனால் நாம் அந்த இயேசுவை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாணம் செய்கிற மனிதர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நாம் எல்லாவற்றிற்காகவும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய வழிகாட்டியாக இருக்கிறார். அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்பொழுது கணிதத்துல அநேக கணிதங்கள் உண்டு, அநேக கணக்குகள் உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு உண்டு. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் அவர்தான் நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காண்பித்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி என்று சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்க வேண்டும். எதற்காக என்றாலும், எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும், எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும், எந்த வேலையாக செல்ல வேண்டும், எல்லாவற்றிற்காகவும் நாம் அவரை நோக்குகிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கும் போது மெய்யாகவே அந்த வாழ்க்கை மிகவும் வெற்றியுள்ளதாக இருக்கும். முதலாவதாக விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய என்று சொல்லப்பட்ட அந்த இயேசுவை நோக்கி, உங்கள் வாழ்க்கையில விசுவாசத்தை துவங்கி வைத்த அந்த இயேசுவை நோக்கி நீங்கள் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு பாதை உண்டு. தேவன் உங்களுக்கு எந்த பாதையை இந்த பூமியில வைத்திருக்கிறாரோ அந்த பாதையில நீங்கள் ஓடுகிறவர்களாக, விசுவாசத்தில் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கு தேவன் விசுவாசத்தை துவங்கி வைத்தாரோ அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் விசுவாசம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் கடுகளவு விதை விசுவாசம் இருந்தால் மலைகளை பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை தேவன் துவங்கி வைத்திருக்கிற அவரை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அநேக பாடுகள், அநேக துன்பங்கள், அநேக வேதனைகள் உண்டு. ஆனாலும் நம்முடைய பாதையில் நாம் செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஓடுகிறது மாத்திரம் அல்ல, அதை நாம் பொறுமையோடு கூட ஓட வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக ஓட்டங்கள் மிக வேகமாக செல்லுகிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பொறுமையாக ஒவ்வொரு நாளும் நாம் எதை செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று பொறுமையோடு ஓடக்கட வேண்டும். இந்த வேத வசனத்தை அழைத்த தேவன், உங்களுக்கு விசுவாசத்தை துவங்கி வைத்த தேவன், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு துவங்கி வைத்திருப்பார் என்றால் முதலாவதாக நீங்கள் இயேசுவை நோக்குங்கள். உங்களுக்காக நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல நீங்கள் ஓடுங்கள், அதை பொறுமையாய் ஓடுங்கள். ஒரு பெரிய வெற்றியை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை துவங்குகிறோம் முடிக்கிறோமாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பொறுமையோடு ஓடி அநேக ஆசீர்வாதங்களை பெற்று இந்த பூமியில உமக்காக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.